நர்சிங் மாணவியை வன்கொடுமை செய்து திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் விட்டுச் சென்ற அவலம் நிகழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வசந்த் இணைப்பில் இருக்கிறார். வசந்த், என்ன விவரம் முழுமையா பதிவு செய்யுங்க.
வணக்கம் கோபால். அதாவது கேரளாவைச் சேர்ந்த நர்சிங் கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த ஒரு கும்பல் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் விட்டுட்டு சென்றிருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போறோம். ஏன்னா முழுமையாக இந்த சம்பவமானது தேனியில் நடைபெற்று உள்ளது. அதாவது கேரளாவைச் சேர்ந்த நர்சிங் கல்லூரி மாணவியை சில அங்கே கூட கும்பலானது கடத்தி வந்து தேனியில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இவர்கள் அங்கிருந்து தேனியிலிருந்து அந்த மாணவியை உடனடியாக அழைத்து அந்த பலாத்காரம் செய்த பிறகு அந்த மாணவி மிரட்டி அங்கிருந்து அழைத்து வந்து திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் விட்டு விட்டு சென்றுள்ளார். அந்த வளாக பகுதியில் விட்டு விட்டு சென்றார். அதை பார்த்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் எதற்காக நிற்கிறார் என்ற பல்வேறு கோணங்கள் அவரிடம் நடத்திய விசாரணையில் அந்த மாணவியை உண்மையை சொன்னார். என்னை ஒரு கும்பலானது இங்கே மிரட்டி இறக்கிவிட்டு சென்றது இல்லை உள்ளிட்டதை சொன்ன பிறகு அந்த மாணவியை உடனடியாக மீட்டு அங்கே இருக்கக்கூடிய திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். மேலும் அந்த மாணவியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்திய போது அந்த மர்ம கும்பல் என்று மட்டுமே அந்த சொன்ன யாரையும் குறிப்பிட்டு அந்த மாணவி கூற சொல்லவில்லை. மர்ம கும்பல் என்னை தேனியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேனியில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதனால் மன உளைச்சலில் இருந்தேன். அதை அதையும் தொடர்ந்து என்னை மிரட்டி அங்கிருந்து காரில் அழைத்து வந்து திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் என்னை விட்டுவிட்டு சென்றனர். இதை தவிர எனக்கு எதுவும் தெரியவில்லை என்று முதல்கட்ட தகவலை தற்போது போலீசாரும் சொன்னார். இதை தொடர்ந்து அந்த மாணவிக்கு திண்டுக்கல் சிகிச்சை தற்போது அளிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த மாணவி முழுமையாக கேரளாவை சேர்ந்த என்பதால் அவருடைய முழு விவரங்கள் மற்றும் அந்த கும்பல் இவரை எங்கே கடத்தியது, மேலும் தேனியில் எங்கே வைத்து பலாத்காரம் செய்தனர், அந்த கும்பலில் எத்தனை பேர் உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி சிகிச்சையில் இருப்பதால் மேலும் முழுமையான தகவல் கிடைக்கவில்லை. முதல்கட்ட தகவலாக அந்த மாணவி சொன்னதை வைத்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார். போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த கும்பல் யார் என்றது பல்வேறு கோணங்களில் தற்போது விசாரணை தொடங்கியுள்ளனர். அது சொல்லக்கூடிய டிராக்கிங் எனக்கூடிய செல்போனில் வைத்து டிராக்கிங் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள் அவர்கள் வண்டி நம்பர் உள்ளிட்ட கோணங்களை வைத்து விசாரணை தற்போது நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவமானது ஒரு கல்லூரி நர்சிங் கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தற்போது இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபால்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி வசந்த்.